ஹாய் காய்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சமாதிக்கு தான். பசங்களுக்கு லீவ் விட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்த இடம் விஜயகாந்த் சமாதிங்க. அங்கே போயிட்டு ஒரு சின்ன காஃபி குடிச்சிட்டு பஸ்ஸில் போனது ரொம்ப டயர்டாக இருந்தது. அதுவும் அஸ்மாக்கு வந்து வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. ஸோ பஸ் ஸ்டாண்டில் இறங்கி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கோம் நாங்கள். அப்போது வந்து ஒரு சின்ன காஃபி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்கி ஒரு காஃபி குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக ஒரே ஒரு பஸ் ஸ்டாப் தாங்க. நடந்து கூட போகலாம், கிட்ட தான் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்பி வந்து நடந்தெல்லாம் போயிடாதீங்க, கொஞ்சம் தூரமாக தான் இருக்குது. நமக்கு கொஞ்சம் தூரம் தான், ஆனால் சென்னையில் சுற்றுறவங்களுக்கு வந்து கிட்ட தாங்க, நமக்கு வந்து ரொம்பவே தூரம் தான். ஸோ நாங்கள் வந்து ஒரு பஸ் பிடிச்சி எல்லா பஸ்ஸும் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸாகவே இருந்தது, எப்படி ஆட்டோவில் போயிடலாமா இல்லை பஸ்ஸில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அங்கேயே நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து ஒரு பஸ் கிடச்சிச்சிங்க. கிடைச்ச உடனே வந்து கிளம்பி போயாச்சு. போயிட்டு ஒரே ஒரு பஸ் ஸ்டாப் தான் இறங்கி ரோட் கிராஸ் பண்ணுறதாங்க ரொம்ப பார்த்து கவனமாக கிராஸ் பண்ணோம். சென்னையிலலாம் உங்களுக்கு தெரியும் டிராஃபிக் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரொம்ப கவனமாகவே கிராஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிராஸ் பண்ணி நாங்கள் போயாச்சுங்க. போயிட்டு பார்த்தா ரஷ்ஷே இல்லைங்க, ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாகவே ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ஏன்னா நாங்கள் போன முறை போனப்போ வந்து பொங்கல் சீசனை போய் பார்த்துட்டோம். போய் பார்த்தா ஃபுல்லாகவே ரஷ்ஷுங்க. எவ்வளோ தூரம் வரைக்கும் க்யூ நின்றுட்டுருக்குன்னு அப்படின்னு சொல்லவே முடியல. நாங்கள் அதனால திரும்பி வந்துட்டோம். இந்த முறை பார்த்தா ரொம்பவே ஃப்ரீயாக இருந்தது. அதுவும் இல்லாமல் சாப்பாடு கூட கொடுத்துட்டு இருந்தாங்க. டெய்லி கொடுக்குறாங்களாம், அது வந்து ஸ்பெஷல் தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. சப்பல்ஸ் வந்து வெளியவே விட்டுட்டு தாங்க போனோம். இதுதான் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுக்கு. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது பிளேஸு. ஆனால் ரொம்ப ரஷ்லெல்லாம் போயிட்டு மாட்டிக்காதீங்க. இந்த மாதிரி ஃப்ரீ டைம்ஸில் நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். இங்கே வந்து ப்ரெஸ் மீட்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அதுவும் நான் வீடியோ எடுத்திருக்கேன், காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதாங்க என்ட்ரன்ஸு. இப்படியே தான் உள்ளே போகணும். உள்ளே வந்து ரொம்ப வந்து சைலண்ட்டாகவும் ரொம்ப சாந்தமாகவும் இருக்குங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு தாங்க வந்தோம். அதுவும் இல்லாமல் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து விஜயகாந்த் வந்து ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் ஃபேன் தான் அவர். ஏன்னா அவர் நல்ல விஷயம்லாம் நிறைய பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். ஸோ அவருக்காகவே அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். ஏன்னா அவர் உயிரோடு இருக்கும்போதே அவர்கிட்ட வந்து ஹேண்ட் ஷேக்லாம் பண்ணணும், அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும் ரொம்ப ஆசைப்பட்டார். ஆனால் அது முடியவே இல்லை கடைசி வரைக்கும். ஸோ இங்கே கண்டிப்பாக போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தார். ஸோ இப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வந்து அவர் இறந்துட்டது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது வந்து அவர் பேரில் சாப்பாடு போட்டிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. எவ்வளோ பேர் வந்து சாப்பிட்றாங்கன்னு கணக்கே இல்லை. நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க.
ஸோ நல்ல விஷயந்தான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க உயிரோடு இருந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக தான் வந்தார். சரி ஓகே, அப்படியே பார்த்துட்டு இதாவது பார்க்க சான்ஸ் கிடச்சிதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக கூட இருந்தது. அப்படியே அங்கே ப்ரெஸ் மீட்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் அதை வந்து வீடியோலாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த 3 டபராவில் வந்து 2 டபரா வந்து காலிங்க. இப்போ லாஸ்ட்டில் இருக்கிற சின்ன டபரா தான் இப்போ சாப்பாடு இருந்தது. அப்போது வந்து நாங்களும் சரி வாங்கி டேஸ்ட்டு பார்க்கலாம், எல்லாருமே சொல்கிறாங்க விஜயகாந்த் சமாதிக்கிட்ட டெய்லி சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நாமளும் டேஸ்ட்டு பண்ணலான்னு பார்த்தோம். சூப்பராக இருந்ததுங்க. தரமான சாப்பாடு அப்படின்னு சொல்லணும். சாம்பார் ரைஸ் தான் கொடுத்தாங்க. அதில் வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு சூப்பராகவே இருந்தது. பசங்களும் கொஞ்சம் சாப்பிட்டாங்க, நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுக்குறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.